திருவிக்க அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள் நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களுடைய அறிவிப்பின்படி மிக சிறப்பாக நம்முடைய தமிழக அரசு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறது மாண்மிக அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்களும் தமிழ்துறை இயக்குநர் அவர்களும் நம்முடைய மாண்மிக சட்டப்பேரவை தணபதி அவர்களும் தமிழறிஞர்களும் தோழர்களும் அரசியல் கட்சியினுடைய நண்பர்களும் மிக சிறப்பாக வரை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியின் போது மாண்மிகை அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் தமிழக அரசு சார்பாக அன்னாருக்கு மிகச் சிறப்பான ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட நாட்களாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கழகத் தோழர்களும் அதே போல இந்த பகுதிகளின் பிரதமர்களும் தமிழ் அறிஞர்களும் கொண்டிருக்கோம் அதற்காக கருத்துரை ஏற்பாடு செய்து இன்றைக்கு அந்த திட்டம் நிறைவேறிக்கிறது என்பதை மகிழ்ச்சியான செய்தியை ஆன்மிக அமைச்சர் சுப்பிரமணிய அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் இதற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் அந்த நிதி பற்றாக்குறையை சரி செய்வதற்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினராக நானும் ஏனைய தமிழர் அதுக்கு நிதி உதவி செய்து நிச்சயமாக இந்த இடத்தில் மிகப்பெரிய மணி ஒன்று கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யும் அதற்கு தமிழக அரசும் அதை போல நம்முடைய துறை சார்ந்த நண்பர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் திருவிக்க அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர் அவர்கள் முதலியார் அவர்களும் வரதராஜ நாயுடு அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர் நாயுடு அவர்களும் தந்தை பெரியார் சமுதாயத்தை நாய்க்கும் நாய்க்கர் நாயுடு முதலியார் என்றே கிண்டல் அடித்து அன்றைக்கு எதிர்கட்சிகள் பேசுவது வழக்கம் அப்படிப்பட்ட கூட்டணியை எதிர்கால காங்கிரஸ் இருந்த பொழுது அவர் மூவரும் எந்த பிரச்சனை எடுத்தாலும் அந்த பிரச்சனை ஒற்றுமையாக இருந்து போராடுவது வழக்கம் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒன்றுதான் நம்முடைய தொழிற்சங்க தலைவராக இருந்த திருவிக்கா அவர்கள் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராக தலைவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் தொழிற்சங்கத்தில் தொழிலாளர்கள் போராடுகின்ற பொழுது தலைமையேற்று போராடியவர் திருவிக்கா அவர்கள் திருவிக்கா அவர்கள் போராடிய பொழுது வெள்ளைக்கார அரசாங்கம் இருந்தது அந்த அரசாங்கம் நம்முடைய தெரிவிக்காத நாடு கடத்தலுக்கு திட்டமிட்டு நாடு கடத்த ஏற்பாடு செய்து விட்டார்கள் நாடு கடத்தப்படக்கூடாது அந்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை என்று தந்தை பெரியாரர்களும் பிரதிநாதவர்களும் அதே போல தமிழ் பேரவிகளும் போராடி அந்த முயற்சியை கைவிட செய்து மிகப்பெரிய வெற்றியை கண்டார்கள் என்பது வரலாறு ஆகவே மிகப்பெரிய போராட்டக்காரராக இருந்த திருவிக்கா அவர்கள் தமிழ் அறிஞராகவும் மாபெரும் மனிதராகவும் பெண் குலத்தை போட்டுகின்ற வகையில் பெண்ணின் பருமை என்ற நூலை எழுதி மிகச்சிறப்பாக தனிச்சிறப்பை தமிழர்கள் பாராட்டுகின்ற நிலைக்கு அவர் தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர் என்றும் அதே போல தொழிலாளர் வர்க்கத்திற்காக பாடுபட்டவர்களும் காங்கிரசின் மிகப்பெரிய தலைவர் இருந்த இந்த முப்பரும் தலைவர்கள் ஒருவர் தான் தெரிவிக்க அவருடைய விழா இன்றைக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய மாண்புக்கு சுப்பிரமணிய அவர்கள் அமைச்சரவை சார்பாக கலந்து கொண்டு தமிழக சார்பாக அதனுடைய இயக்குனரும் அவருடைய தலைவர்களும் கலந்து கொண்டு சட்டப்பேரவை கலந்து கொண்டு மிகச்சிறப்பாக நம்பிக்கிறது அடுத்த விழா நடக்கின்ற போது இந்த இடத்துல மிகப்பெரிய மண்டி அமைய வேண்டும் என்பது நம்முடைய மக்களுடைய கோரிக்கை நம்முடைய அரசு இயக்கு

தமிழர்களாலே போற்றப்படுகின்ற தமிழ் தெய்வம் தமிழ் கடவுள் என்பதை நாடு நன்கறியும் ஆகவே முருகனுக்காக எடுக்கப்பட்ட அந்த மாநாடு தமிழ் மாநாடாக தான் நடந்திருக்கிறது யாரும் அவங்க பிரச்சனை உருவாக்கலையா கூடாது என்பது ஆன்மீக நெருக்க வெறுக்கப்படக்கூடியதல்ல என்பதை தான் ஆன்மீகம் கூடாது என்று யாரும் சொல்வதில்லை ஆண்மையிலும் சேர்த்து எல்லா எல்லா இறை என்பர்களும் இஸ்லாமிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் கிறிஸ்துவ இயக்கத்தை எல்லா இனத்திற்கும் சொந்தமாக எல்லா இனம் போ பாராட்டுகின்ற அந்த மதம் மதம் கலவை இல்லாமல் ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக எல்லா மதமும் சம்மதம் என்கின்ற நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கொள்கையை வகுத்து முருகன் மாநாட்டில் திருமணங்கள்